ஹாய் நண்பர்களே, சற்று முன் வெளியான ஒரு முக்கிய செய்தி தான் பார்க்க போகிறோம். பொங்கல் விழாவினை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன செய்தி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் குறைந்த நாட்களே உள்ளன. தமிழர்களின் பாரம்பரியமான இந்த பொங்கல் விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதற்காக மக்கள் பெரிதும் தயார் நிலையில் உள்ளனர். இதற்கான பணிகள், பொங்கல் பரிசு தொகை வழங்குவதற்கான பணிகள், டோக்கன் அவரவர் அவரவர் ஊரில் உள்ள ரேஷன் கடையில் நடந்து வருகிறது. இந்த வருடம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ரேஷன் கடையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு வழங்குகிறது. நம் தமிழர்களுக்கு மட்டுமில்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. எப்பொழுதும் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இது இன்னமும் வந்து ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் இப்பொழுது அறிவித்த பொங்கல் பரிசு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இந்த வருடம் அனைத்து பெண்களுக்கும் ரேஷன் கார்டுக்கும் ரூபாய் ஆயிரம் என்றும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் என்றும் பெரிதும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இந்த வருடம் பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து பரிசு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் எப்பொழுதும் பதினைந்தாம் தேதிக்குள் செலுத்தப்படும். ஆனால் இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பத்தாம் தேதிக்குள் வரவு வைக்கப்படும், அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இப்பொழுது பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வந்து அவரவர் வீட்டில் வழங்கப்பட்டு கொண்டு வரு வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பதினேழாம் தேதியும் விடுமுறை அறிவித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த பதினேழாம் தேதியை ஜனவரி பதினேழாம் தேதி விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக செயல்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி ஏற்கனவே பதினாலு, பதினைந்து, பதினாறில் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஜனவரி பதினேழு அன்றும் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் அரசு விடுமுறை நாட்களாகிறது. தொடர்ந்து ஆறு நாட்கள் லீவு அதிகம் லீவு விட்டு அதிகார வெள்ளிக்கிழமை லீவு விட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. தொடர்ந்து எல்லா நிறுவனங்களும் பள்ளிகள், கல்லூரிகளுக்கு ஆறு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை அளித்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு சொந்த ஊருக்கு சென்று திரும்பி வருவதற்காகவும் விடுமுறை சந்தோஷமாக கொண்டாடுவதற்கும் இந்த விடுமுறை விடப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. உறவினர்களுடன் சொந்த ஊருக்கு சென்று பொங்கல் பண்டிகை சந்தோஷமாக கொண்டாட இந்த விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.